வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோல எல்லாரும் ஆவலுடன் எதிர்பார்த்த பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டத்தின் கீழ் 20வது தவணை தொகை எப்போது வெளியாகும், இதை பத்தின ஒரு லேட்டஸ்டான அப்டேட் நியூஸ் தான் இங்க நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க. நாடு முழுவதும் விவசாயிகளின் நலனை கருத்தில் கொண்டு பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டத்தின் கீழ் இதுவரை 19 தவணைகள் வழங்கப்பட்டுள்ளது. கடைசியாக 24ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2025 பாகல்பூரிலிருந்து DBT மூலம் பணம் விவசாயிகளின் வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டது. அதேபோல் 20வது தவணை எப்போது வெளியாகும் என்று காத்திருந்த விவசாயிகளுக்கு தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியாகிறது. இங்கே நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா நியூஸில் PM Kisan 20வது இன்ஸ்டால்மெண்ட் டேட்டுன்னு கொடுத்தோம் அப்படின்னா பல்வேறு விதமான நியூஸ்கள் வெளியாயிருக்கு. அந்த வகையில் ஃபர்ஸ்ட் பார்க்கறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா த எக்கனாமிக் டைம்ஸ்லேருந்து வெளியான ஒரு நியூஸ் தான். பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டத்தின் கீழ் 20வது தவணை வந்து பார்த்தீங்க அப்படின்னா DBT மூலம் ஜூன் 20, 2020 வெளியாகும் according to media reports. However there is no official government confirmation கொடுத்துட்டாங்க. ஸோ கண்டிப்பாக ஜூன் 20ஆம் தேதி வெளியாகக்குண்டான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது. அதே மாதிரி அடுத்தது த இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல வந்து பைனான்சியல் எக்ஸ்பிரஸ்ல கொடுத்துருக்கிற செய்தி அதுதான். June 20 will only be the transfer to the accounts of registered farmers. So June 20ஆம் தேதி வருவதற்குண்டான வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது. அடுத்த CNBC TN TV 18 பார்த்தீங்க அப்படின்னா அவங்களும் கொடுத்துருக்குறாங்க ஜூனில் தான் வரும் அப்படின்னு. பட் இவங்க டேட்டு எந்ததும் கொடுக்கல, எண்ட் ஆஃப் the June தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டத்தின் கீழ் 20வது தவணை தொகை பெற வேண்டும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக 3 விஷயத்தை தெரிஞ்சு வச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட eKYC. So eKYCயில் உங்களுடைய ஆதார் நம்பர் கொடுத்து சர்ச் பண்ணீங்கன்னா OTP based eKYC கண்டிப்பாக முடிச்சிருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு 20வது தவணை தொகை உங்கள் வங்கி கணக்கு DBT மூலம் வந்து சேரும். அதே போல் நோ your ஸ்டேட்டஸில் உங்களுக்கு வந்து பேங்க் ஆதார் சீடிங் எஸ்ஆ இருக்கணும். அதே மாதிரி உங்களுடைய அக்கௌண்ட் கூட எல்லா டாக்குமெண்ட்டும் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் வரும். ஒருவேளை உங்களுக்கு உங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தெரியல அப்படின்னா நோ your registration மேலே கிளிக் பண்ணிவிட்டு ரெண்டு விதமாக சர்ச் பண்ணலாம். ஒன்று மொபைல் நம்பர், ஒன்று ஆதார் நம்பர். ஸோ ஒருவேளை நீங்கள் ஆதார் நம்பர் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களோட 12 இலக்க ஆதார் எண்ணை கொடுத்துட்டு இங்கே கொடுத்துக்கிற கேப்சா கொடுத்துட்டு கெட் OTP கொடுத்தீங்கன்னா 4 டிஜிட் OTP வரும். OTP enter பண்ணது உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் அங்கே ஷோ பண்ணும். ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் மேலே என்ட்ரி பண்ணிவிட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொடுத்துட்டு இங்கே இருக்கிற கேப்சா கொடுத்துட்டு கெட் OTP கொடுத்தீங்க அப்படின்னா மீண்டும் ஒரு 4 டிஜிட் OTP வரும். அந்த OTP entry பண்ணிவிட்டு உங்களோட ஸ்டேட்டஸில் போய் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து ஆதார் பேங்க் சீடிங் எஸ் இருந்தால் மட்டும்தான் வரும் உங்களுக்கு. கடைசியாக பார்க்குற மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய லேட்டஸ்ட் பெனிஃபிஷரி லிஸ்ட்டு. ஸோ இந்த பெனிஃபிஷரி லிஸ்ட் மேலே கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பெனிஃபிஷரி லிஸ்ட்டை சர்ச் பண்ணுறதுக்கு ஸ்டேட்டை செலக்ட் பண்ணிக்கங்க. நீங்கள் தமிழ்நாடு செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணிக்கங்க. ஸோ டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் எந்த பிளாக்கும் அந்த பிளாக்கை செலக்ட் பண்ணிட்டு அந்த அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வில்லேஜ் செலக்ட் பண்ணிட்டு கெட் ரிப்போர்ட் மேலே கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த ரிப்போர்ட்டில் உங்களுடைய பெயர் இருக்க வேண்டும். ஸோ கடைசி வரைக்கும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், இந்த லிஸ்ட்டில் உங்கள் பெயர் இருக்கா இல்லையா அப்படின்னு. இந்த மாதிரி நீங்கள் செக் பண்ணி பார்த்தா மட்டும்தான் உங்களோட லிஸ்ட்டில் இந்த பேர் இருக்கணும். அதேமாதிரி eKYC முடிச்சிருக்கணும். நோ your ஸ்டேட்டஸில் ஆதார் பேங்க் சீடிங் வந்து எஸ்ஆ இருந்தது மட்டும்தான் உங்களுக்கு பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டத்தின் கீழ் 20வது தவணை தொகை பெறுவதற்கு நீங்கள் எலிஜிபிள். அது இல்லாமல் இந்த அஃபிஷியல் வெப்சைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் 19வது தவணை தொகைக்குண்டான டீட்டெயில்ஸ் தான் ஷோ ஆகிட்டு இருக்கு. ஸோ 20வது தவணைக்கு அஃபிஷியலாக வரல, பட் அன்அஃபிஷியலாக இந்த எக்கனாமிக் டைம்ஸ்ல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் 20ன்னு கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி ஃபைனான்சியல் எக்ஸ்பிரஸில் பார்த்தீங்க அப்படின்னாலும் ஜூன் 20 தான் கொடுத்துருக்காங்க. இந்த அமௌண்ட் உங்களுக்கு பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் மூலமாக தான், டைரக்ட் பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் தான், ஆதார் பேஸ்டு பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் தான் வரும். அதுக்கு முன்னாடி உங்களுடைய eKYC mandatory தான் PM registered கிசானுக்கு. ஸோ இது எல்லாமே நீங்கள் முடிச்சு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக 20வது தவணை தொகை ஜூன் 20ஆம் தேதி உங்கள் வங்கி கணக்கு வரப்போகுது. ஏதாவது சந்தேகம் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.